ஒருபோதும் என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். ஒருபோதும் உன்னை பிரியா நிலையான உறவொன்று வேண்டும். என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நினைவிலும் நீயே, என் கனவிலும் நீயே,
நீங்காத நிழலாக
நிழலாக வா இறைவா. ஒரு
நிலையான
தொடர்ந்து ஆண்டவர் இயேசுவாய் வணங்குவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த அருமையான மாலை வேளையிலே மனைவியை இழந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நடத்தி வருகின்ற, கடந்து வருகின்ற எமது தந்தைமார்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நிறைந்த ஆசிரையும் வல்லமையையும் ஆற்றலையும் தாரும். இன்றும் என்றும் எப்பொழுதும் அவர்களுக்கு நிறைந்த வல்லமையை தாரும். எவ்வளவு துன்பம் துயரம் என்பதனை அறிந்தும் இத்தனை ஆண்டு காலமும் அவருடைய வாழ்க்கையை கடந்து வந்திருக்கிறார்கள் என்றால், அவருடைய வாழ்க்கையை இனிமையாக போக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், உம்முடைய அருளும் ஆற்றலும் உம்முடைய பிரசன்னமும் தான். ஆகவே ஆண்டவரே, இவர்களோடு இருந்தருள்வீராக. என் உடல் கூட எரிந்தாலும் உன் நாமம் இருக்க வேண்டும் என்பதற்கு இணங்க இவருடைய உடல் வேதனைகள், உடல்நிலை ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நோய்களால் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எமது பிள்ளைகள், எமது தாய்மார்கள், பெரியவர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இவர்களோடு நீர் இருந்தருள்வீராக. இவர்களுக்கு நிறைந்த ஆற்றலை தந்தருள்வீராக, நிறைந்த ஆசிரை தந்தருள்வீராக, நிறைந்த ஊக்கத்தை தந்தருள்வீராக. இவர்களை பராமரித்து வருகின்ற அவருடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், அவருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்தாலும் இதை கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியம், கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய பொக்கிஷம், கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய விலையுயர்ந்த முத்து என்பதனை உணர்ந்து அத்தகைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்து வருகின்ற அவருடைய பெற்றோர்களையும் உற்றார் உறவினர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர்தாம் அந்த பாக்கியத்தை, நீர்தாம் அந்த செல்வத்தை, நீர்தாம் அந்த முத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இவர்கள் எப்படி இவர்களை இருக்கிறார்கள், இவர்கள் எப்படி இவர்களை கவனித்துக் கொள்கிறார்கள் என்பதன் வழியாக உமது ஆற்றலையும் உமது வலிமையையும் வல்லமையையும் நீர் காணச் செய்கிறீர். அன்பின் பரலோக பிதாவே, அவர்களை பராமரித்து வருகின்ற ஒவ்வொருவருக்கும் நிறைந்த உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருள்வீராக. தொடர்ந்து அவர்களுக்கு அந்த ஆற்றலை தந்தருள்வீராக. தொடர்ந்து அவர்கள் அந்த கவனித்துக் கொள்ளக்கூடிய அந்த பொறுப்பு தன்மையை கொடுத்தருள்வீராக. எந்த வேளையிலும் எந்த சூழலிலும் அவர்கள் மனம் நோகாது அவர்களுக்கு பணிவிடை ஆற்ற நீர்தாமே அருள் புரிந்தருள்வீராக. ஒரு சிறு துளி கூட அவர்கள் அவர்கள் ஒரு சுமையாக இருக்கிறார்கள், ஒரு பாரமாக இருக்கிறார்கள் என்று கருதாது அவர்களை இனிமையோடு, பண்போடு, பாசத்தோடு அவர்களை வளர்த்தெடுக்க அவர்களுக்கு தேவையான உதவிகளை புரிந்தருள நீர்தாமே அருள் புரிந்தருள வேண்டுமாய் உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறோம். இங்கு குழுமி இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிறைந்த ஆற்றலையும் ஆசியையும் வல்லமையும் தந்து இவர்களை வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
சொல்ல வேண்டும்.